சொல்லுங்கள் ஆர்ஜே, ஆர்ஜே சௌமியா சொல்லுங்கள்.
எனக்கு மறந்து போச்சு. சரி போய் ரங்கோலி வாங்கிட்டு வரலாமா?
ரங்கோலி முதல்ல உனக்கு போட தெரியுமா? போட தெரியும்.
யாரை பத்தி என்ன வார்த்தை கேட்குறான்?
உன்னை பார்த்தங்க சொல்லு.
நான் ரங்கோலி போட்டேன்னா ஊரே நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு போவோம்.
பொங்கல் கோலத்துக்கு எத்தனை புள்ளி வைக்கணும்? பொங்கல் பானை போகிறதுக்கு எத்தனை புள்ளி வைக்கணும் சொல்லு.
அதெல்லாம் தெரியாது.
ஏ பானை போகிறதுக்கு எத்தனை புள்ளி வைக்கணும்னு சொல்கிறா?
பொங்கல் குழம்பு செய்ய போகிறோம்.
டே சொட்டை, முதல்ல க பொங்கல் ஸ்வீட் பொங்கல் செய்ய போகிறோம். அது ஃபஸ்ட்டு அதை தான் செய்ய போகிறோம்.
ஸ்வீட் பொங்கல்லாம் செய்யணும்னு சொல்லவே இல்லையே.
முந்திரி பருப்பு, அது என்ன கிஸ்மிஸ்லாம் நிறையா போட்டு அது செஞ்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான்
இல்ல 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 பொங்கல் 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 குழம்பு தான் செய்ய போறேன்னு சொன்னேன். பொங்கல் குழம்பு தான் செய்ய போறேன்னு சொன்னேன்.
பொங்கல் அன்னைக்கு பொங் டே பொங்கல் அன்னைக்கு ஸ்வீட் பொங்கல் தானே செய்யணும், அதான்டா வழக்கம்.
ஸ்வீட் பொங்கல் நான் செய்ய போறேன்னு சொல்லவே இல்லை. இது பொங்கல் அன்னைக்கு எடுக்கிற வீடியோ கிடையாது, பொங்கலுக்கு முன்னாடியே எடுக்கிற வீடியோ.
அட சொட்ட பயல. சரி பொங்கல் முதல்ல வைப்பு கொண்டு வருவோம், போய் கரும்பு வாங்கிட்டு வருவோமா?
ஆ போலாம்.
சன் டிவி செய்திகளுக்காக உங்கள் சுகுமாரன் சொல்கிற, ஏதாவது பேசுகிறா?
இருடா பேசுறேன்டா.
ம். ஐயோ அந்த நாய் வேற குலைச்சி, அங்கே ஒரு நாய் கத்திட்டு இருக்குது, இங்கே ஒரு நாய் கத்திட்டு இருக்குது, என்ன பண்ணுறது?
இந்த நாய் வேற கத்திட்டு இருக்குடா. சரி ஓகே, நம்ம இப்போ வந்து சுங்கல்கட்டை மார்க்கெட் போய் மார்க்கெட் போய் கரும்பு வாங்கிட்டு வர போகிறோம்.
ம்
கீர்த்திக்கு வந்து அவரைக்காய் போட்டு அந்த பொங்கல் குழம்பு வைக்கணும்.
ம் ஆ
மெயினாக வாடா நம்ம இன்னைக்கு பொங்கல் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்காக தான் போய் அதை வாங்கிட்டு வர போகிறோம். அவரைக்காய் அப்புறம் வேற என்னென்னலாம் இருக்கோ முடிஞ்சா வந்து நம்ம குட்டி பானை வாங்கிட்டு வந்து அதில் பொங்கல் செய்வோம். எனக்கு சக்கரை பொங்கலே பிடிக்காதுடா.
ஆ எனக்கு பிடிக்கும். ம்
மினியேச்சர் பானை வாங்கிட்டு வந்து உனக்கு மட்டும் கொஞ்சம் பொங்கல் ஸ்வீட் பொங்கல் செஞ்சு தரேன்.
சரி வாடா, ஏதோ ஒன்று பண்ணுற வாடா, கோமாளியர் பண்ணுறேன்.
கடைசியில் ஃபைனலாக கீர்த்தி இந்த முடிக்கவே வந்துட்டா. சரி அந்த பொங்கலையாவது செஞ்சுட்டாடா. வாவ் ஓ கியூட்.
வாவ்,
நீ என் சொல்லு, நீ கியூட்டு கியூட் அழகு செல்லம்.
ஆ முடி களைச்சி விட்டேன்.
நீ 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 தான் பிரிட்டி ஏஞ்சல்.
சரி ஓகே. ம் சரி ஓகே.
டே என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஒழுங்கா ரெடி பண்ணிட்டு டேய் ஏதாவது வாங்கடா, போயிட்டே கதை.
அதெல்லாம் பண்ண முடியாது, கிளம்பு.
டேய் நூறுரூவாய்க்கு ரெண்டரை கிலோ வேண்டா, நூறுரூபாய் கேஜி. எவ்வளோ வாங்குற? வாங்குறியா? ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டோம். வாங்க.
எப்படி இது?
ஆ கொய்யா கம்மி இருக்குது.
வேணாம், இது ரெண்டு சாப்பிட்டு போய் வேலை செய்யலாம்.
யார் செய்யலாமா?
நாங்கள் வேற ஃபைவ் ஹண்ட்ரடாக வச்சுருந்தோமா, சேஞ்சும் இல்லையா? களி வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு தான் கேட்குறாங்க.
களி தான் வாங்கிட்டு வரேன், ரெண்டு களி.
வந்து சாப்பாடு வாங்கி கொடுங்கலாம் கேட்கல, எனக்கு வந்து களி வாங்கி கொடுங்க, முத்தை வாங்கி கொடுங்க அப்படி கேட்டாங்களா? இப்போ எவ்வளோ நேரமா, அரை மணி நேரமா அழகணும்.
குஸ்கா தான் இருந்துச்சு. குஸ்கா தும்பாரான்னு தெரிஞ்சு விட்டா அதில் வாங்கிட்டு அதான் களி கிடைச்சாங்க.
இன்னும் போட்டி மட்டும் வாங்கிட்டான், கல்யாணம் வேற வாங்கிக்கலாம்.
ஆ நான் தானே வாங்கினேன்.
எதுக்கு ஒரு தட்டு மட்டும் எடுத்து வந்துக்கிற? நீ வாங்கினா நான் என்ன பண்ணிட்டப்ப?
நீ பசிக்குதுன்னு சொல்லவே இல்லையா?
அப்புறம் எதுக்கு ரெண்டு வாங்கியிருக்கிறோம்?
ரெண்டு உருளைகளையும் எனக்கு தான்.
ரெண்டு ஒட்டக்கண்ணே உனிக்கா?
ஆமா, இது வந்து சின்ன களி.
அப்போ நான் என்ன பண்ணிட்டோம்? சின்ன கலியா?
ஆ குட்டி களி எவ்வளோதான்?
ரெண்டையும் போட்டேன் அவன்.
ரெண்டு கிளியும் எனக்கும், இந்த போட்டி குழம்பும் எனக்கு தான்.
ம் சாப்பிடுவேன். ம் உனக்கு தான் உனக்கு
இருக்கு?
ஊற்றிக்கிட்டு அடியில் இருக்கிற தப்பில் எனக்கு கொடுத்துரு குழம்ப.
ஆ போய் கரண்டி எடுத்துட்டு வா, போய் கரண்டி எடுத்துட்டு வா.
அடப்பாவி.
உள்ள போட்டு கறியே அள்ளி எனக்கு போட்டுக்குவேன். உனக்கு வெறும் குழம்பு மட்டும் தருவேன்.
ம்
போ ஓடு தம்பி, போய் கரண்டி எடுத்துட்டு வா தம்பி. இல்லைன்னா மற்ற குழம்பு அப்படி சாய்ச்சி விட்டு ஊற்றியும் உனக்கு கொஞ்சம் கூட தர மாட்டேன்.
சரி.
இந்த போட்டி குழம்பு ஹண்ட்ரட் ருபீஸ்.
ம்
ஆனா அவ்வளவுக்கு வந்து இதுல ஒண்ணு.
டேய் இந்த தட்டில் போடுறா,
ஆ
இந்த தட்டில் போடு.
நீ வெறும் குழம்பையே சாப்பிடுவ?
டேய் அடிச்சு போடுண்டா, எனக்கு வர கோவத்தில்.
இது எல்லாத்தையும் சாப்பிடு.
வேணாம் வேணாம் எனக்கு அதெல்லாம். அந்த தட்டை எனக்கு கொடுத்துரு, இந்த தட்டை நீ சாப்பிட்டுக்கா.
கறி உனக்கு வைக்கிறேன்டா.
எங்கே வைக்கிற?
தா
சின்ன பிள்ளைங்க கம்மியாக தானே சாப்பிட்ணும்.
எனக்கு போய் ஒரு ஃபிங்கர் போட்டு கொண்டு வரியா?
அவளுக்கு தான் தரை சொல்லிட்டு இருக்காத.
கிடைக்கவே மாட்டேங்குது. உனக்கு தானே தேடிக்கிட்டு இருந்தேன் கேட்க.
அதில் தட்டில் அள்ளி போடுற தம்பி, இதில் ஈஸியாக வரும்டா. ஏன்னா கஷ்டப்பட்டுக்கிறேன். ஆ ஆ அதெல்லாம் அள்ளி போடு, அள்ளி போடு.
இதுல இருந்தா தட்டத்துல போட்டதெல்லாம் எடுக்க கூடாதுடா. வளர பிள்ளை சாப்பிடுறோம்.
சரி கொடு தொலை, நான் சாப்பிட்டு தொலைகிறேன், என்ன பண்ணுறது?
என் பிளேட்ல கரண்டி எடுத்து வச்சிருக்கிற,
நீ தானே வச்சிருந்த, நானா வச்சேன்.
நான் வச்சிருந்தேன்.
ம் எல்லா தப்பையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க.
ஷோ
அவரை வாங்கிட்டு வந்துடுவான், வேஸ்ட் போட்டலாமா? அதை
என்னமோ சொன்னீங்க. ஏன் என்னாச்சு கசக்குதுங்கிற?
லைட்டாக கசக்குது, என்னன்னு தெரியல.
தெரியலையா?
களியில் கசக்குதா இல்லை குழம்பு கசக்குதான்னு தெரியல. என்னடா அப்படி கொஞ்சிருக்கிற? எப்போ தூங்கணும்னே தெரில. ரெண்டு மணி நேரமாக தூங்கிக்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சு வந்துருக்கிறோம்.
நல்லா அந்த துப்பா.
அதோ தாம் தெரியுது, ஈம் தெரியுது, ஓம் தெரியுது.
சரிவா, ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன்.
சும்மா அந்த பக்கம் நான் சாஞ்சேன்.
அப்படி அப்படியே தூங்கிவிட்டேன்.
ஆ
தீர்னு பார்த்தா ரெண்டு பேரும் பயங்கரமா உழைச்சி உழைச்சி டயர்டாகி போயிட்டோம்.
மணி அஞ்சரை மணி ஆகி போச்சு.
இல்லை காலையிலேருந்து கொஞ்சம் நிறைய வீடியோ ஷூட் பண்ணுறது அப்புறம் கொஞ்சம் இருந்துச்சு, அதனால டயர்டாயிட்டோம்.
அந்த வெயிலில் போய் நடந்து அங்கே போயிட்டு மார்க்கெட் போயிட்டு வந்தோம்.
ஆமாம், மார்க்கெட்டும்
ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே செம்ம டயர்டாக இருக்குங்கிறப்பா, அதனால தூங்கி போயிட்டோம்.
மெயினாக காலை
பொங்கலுக்கு உடம்பு வைக்கவே இல்லை.
நீ சிரிக்காத.
பொங்கலே முடிஞ்சு போயிட மாட்டேங்கிறா. டே பொங்கல் குழம்பு வச்சு முடிக்கிறதுக்குள்ள.
உன்னை நம்பி எப்படி நான் விலாக் ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்படித்தான்.
நாங்கள் சுங்கத்துக்கட்டை அந்த வேறு வேறு மார்க்கெட்லாம் சுற்றி பார்த்தோம். கரும்பு எங்கேயுமே கிடைக்கல இந்த ஊரில்.
பொங்கல் பக்கமாக வந்துருச்சு, இன்னும் கண் முழிக்காம கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் கிடக்குறோம்.
நம்ம ஊர்லாம் ஒரு மாதம் முன்னாடி சந்தையில் விற்க ஆரம்பிச்சிடுவாங்கல்ல கரும்.
ஒரு இடத்துல கூட அவ்வளோ பெரிய மார்க்கெட்லேயே கிடைக்கல அப்படின்னா வேற எங்கேயுமே இருக்காது தானே.
ம் எந்திரிக்கவே முடியல. டீ எலியன்
உன் மண்டை அப்படி இருக்கு நாய் கரண்ட மாதிரி. பொங்கல் குழம்பு செய்ய போகிறோம். வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பராக.
ஆமாம்.
நம்மகிட்ட பச்சரிசி இல்லையே பொங்கல் சோறு செய்யறதுக்கு.
என்ன பொங்கல்? வெண் பொங்கல் செய்கிறியா இல்லை சக்கரை பொங்கல் செய்கிறியா?
இல்லை இல்லை, சக்கரை பொங்கல்லாம் கிடையாது. பச்சரிசி போட்டு வெள்ளை சாப்பாடு பொங்கல் செய்வாங்கல்ல.
நான் அங்கேயே நான் ஒரு ஜிலேபி பாக்கெட் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன் திங்கிறதுக்கு.
இருடா,
விட்டியா என்ன?
ஒரு ஒரு சம்பவம் நடந்து போச்சு. பாவம் கீர்த்தி, நான் பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்டேன் தர தர தரன்னு வரும்போது பைக்கில்.
எப்
ஐயோ எனக்கு ஜிலேபி பைக் கொடுக்க மாட்டாள்.
நான் எதுக்காக கேட்டேன்னா, நீ எப்படியும் ஸ்வீட் பொங்கல் செஞ்சு தர மாட்டேன், அட்லீஸ்ட் அதையாவது சாப்பிடுவேன்னு சொல்லி கேட்டேன்.
ஒரு பயிர் ஜோன் பப்படி காலையில் தானே காலி பண்ணேன். அப்படி எதுவுமே கிடைக்காத மாதிரி ஸ்வீட்டே கண்ணில் பார்க்காத மாதிரி பேசுவான். வா நம்ம வந்து பொங்கல் குழம்பு செய்யலாம். தா அதா ஐயோ. ஒரு சின்ன கன்ஃபியூஷன்டா.
என்ன கன்ஃபியூஷன்?
இருபத்தோரு காயெல்லாம் போடுறாங்க, நம்மகிட்ட இதெல்லாம் இல்லை அந்த அளவுக்கு.
ம் சரி சரி ஓகே.
நம்ம ஃப்ரிட்ஜில் தான் இருந்துச்சு, சரின்னு எடுத்து வச்சேன். எட்டு காய் வந்துச்சுடா.
எட்டுக்காய் எழுந்திரிச்சா? கத்திரிக்காய், ஒரு உருளைக்காங்க, உருளைக்கிழங்கு இது.
ஆ உருளைக்கா,
சரி சரி, உருளைக்கிழங்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு வந்துருச்சு.
இதுதான் உருளைக்கா.
ஓகே.
இதெல்லாம் எட்டு. அதனால தான் சரி இவங்களையும் சேர்க்கலான்னு எடுத்து வச்சேன்.
ஏய் அவன்
சரி விடு, அவங்க சேர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். தக்காளி வெங்காயம் குறுக்கு மாதிரி இருக்கிற மாதிரி
அவங்களாம் வந்து சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ். குறுக்கு குறுக்கு மாரியா?
எல்லாம் கிடையாது. சரி அப்போ வெங்காயத்தை ரிமூவ் பண்ணிடுறேன், தக்காளி மட்டும். இல்லை இவங்கெல்லாம் சேர்த்தணும்னா இப்போ வந்து ஒம்பது பேர் இருக்கிறாங்களா?
ம்
ஆ வா, நீ ஒரு பக்கம் அந்த அவரைக்காய் உரி, நான் இந்த பக்கம் இதெல்லாம் பண்ணி விடுறேன்.
ம் சரி ஓகே.
சரியா?
கொடுத்த வேலையை நல்லா முடிச்சிட்டேன். இவனுக்கு கொடுத்த வேலையை இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏண்டா நான் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதும் நீ அந்த கொஞ்சோனும் அவரைக்காயை உட்காந்து உரிச்சிட்டு இருக்கிறதும் ஒன்னாடா?
டீ கஷ்டமான குழம்பு எப்படி வைக்கணுமா?
சரி குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லு. ஆ
அட கம்மாட்டி, இதை இது கூட தெரியாது உனக்கு. எப்பயும் போல் குக்கரை வச்சோ இல்லை குண்டாவை வச்சோ எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு வணக்கி தக்காளி போட்டு வணக்கி எல்லா காயும் போட்டு வெஜிடபிளும் போட்டு வணக்கி விட்டு கொஞ்சோண்டு மிளகா பொடி போட்டு விட்டு ஒரு விசில் போட்டு ஒரு தண்ணி ஊற்றி ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சிடறோம்.
மற்றபடி அவ்வளோதான்.
இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணணும்னா, ஐயோ என்ன பண்ணணும், ஆ அந்த பருப்புக்குது பார்த்தியா, அந்த பருப்பு வந்து அதேமாரி பருப்பு சாம்பார் வைக்கிற மாரி கொதிக்க விட்டு கொதிக்கும் போது வந்து கொஞ்சோண்டு புளி தண்ணி ஊற்றினா முடிஞ்சு போச்சு.
புளி தண்ணியா?
நான் பார்த்த ஒரு வீடியோவில் புளி ஊற்றுனாங்க.
புளினா போட மாட்டாங்களே,
நான் பார்த்த வரையும் போட்டாங்கடாப்பா. ஒரு வீடியோ பார்த்தேன்,
முன்னாடி சொல்ல மாட்டியா? நான் வேற புளி ஊற வைக்கலையே. நல்லா யோசிச்சு சொல்றாப்பியா? எனக்கு தெரியல, எனக்கு சுத்தமா மறந்து போச்சு.
புளி ஊற்றுனாங்கண்ணா.
எனக்கு இந்த குழம்பு எப்படி வைப்பாங்கன்னு ஞாபகம் இல்லை.
புளி புளி ஊற்றுனாங்க.
ஊத்துனாங்களா?
ஆ
சரி அப்போ நாமளும் போடுவோம் கொஞ்சம். எங்கடா அந்த குண்டா புளி ஊற வைக்க குண்டா? அதில் தான் அவரைக்காய் வச்சிட்டோம். இப்போ என்ன என் தலையிலே ஊற வைப்போம் புளியே.
மண்டையில் என்ன?
கரும்பு வேணும்.
டேய் என்னடா பாட்டு இது? கரும்பு வேணுமா?
ஆமா கரும்பு வேணும் உனக்கு.
நீ கரும்பு வேணும் வேணும்னு சொல்லி தான் பாட்டு பாடிட்டு இருப்ப. வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னு வச்சுக்க, ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிடுவான். ஐயோ எனக்கு வாயெல்லாம் எரியுது நாக்கெல்லாம் எரியுதுன்னு ஓடி போயிடும். அதுவும் உனக்கு வேற வெட்டி வேற கொடுக்கணும்.
இல்ல எனக்கு கரும்பு வேணும், எனக்கு ஆசையாகுது.
ஆச்சி ஆகுதா?
விசிலிங் ஆகிற இடத்துல கொண்டு போய் போனை வைக்காதன்னு சொல்லிக்கிறேன்.
ஓகே.
அப்படியே எடிட் பண்ணும்போது காலில் வந்து அந்த வெட்டிது. ஜூம் பண்ணிக்க வேண்டாம் சரியா? தூரமா வந்து வீடியோ ஷூட் பண்ணு. கொண்டு போய் அப்படியே குண்டாக்குள்ளேயே விட்டுக்கிறான் போனை. நம்ம கீழே விட்டு குழந்தை இருக்குல்ல, அது கையிலேருந்து எதையாவது நான் பிடிங்கி அப்படின்னு வச்சுக்கோங்க,
ஆ ஆ
இப்படி பண்ணுவோம்.
நீ அப்படி தான் பண்ணுவ தெரியாது.
நான் கொஞ்சம் அட்வான்ஸா பண்ணுவேன்.
ஏன்னா ஒன்று தான் புதுசாக வேணா போட்டு தெரியும்னா நான் எனக்கு வந்தது ஏன்டா நீ போட்டு தெரியுற?
ஏய் புது செப்பல் சூப்பரா இருக்குடா. சூப்பரா இருக்குடா.
ஓ கரெக்டாக இருக்குது உனக்கு. உன் சைஸ் எவ்வளோ? ரெண்டு.
அஞ்சு
ம் அஞ்சு. Conductors attention, conductors attention. Time கொடி
தாய்மணி குடியா எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்போம்.
காலைல இப்படி போதானா கூட விழுவாது. இதுவே வந்து இப்படி கழட்டிவிட்டு இப்படி விட்டு இப்படி நடந்து வச்சுக்குவேன், இப்படி இப்படி போயிடும்.
ஆ ஆ ஆ தூக்கி வேணுன்னு எடுத்துட்டு சரி போட போட கரைஞ்சி.
சொரக்காய் இங்கே தான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், மறுபடியும் இங்கே கட் பண்ணி வச்சுக்கிறேன்.
அது சொரக்கா இல்லை லூசு, கத்திரிக்காய்.
அதான் அதான் அதான்
எனக்கு ஏன்பா பிம்பிள்ஸா வந்து சாவடிக்குது எனக்கு.
இங்கடா வருது, நல்லா தானே இருக்குது. கில்லாத கில்லாத கில்லாத.
வா குழம்பு வைக்கலாம். நான் வந்து கிரீன் சில்லியே யூஸ் பண்ண மாட்டோம்.
கிரீன் சில்லி மட்டும் இல்லை, ரெட் சில்லியும் யூஸ் பண்ணுறது இல்லை, அதையும் சொல்லு.
இது
டம்மியாக போடுறேன்.
டம்மிலாம் கிடையாது, சீடு எடுத்துட்டு இதை மட்டும் போடுறேன்.
அதுக்கு போடாமல் இருக்கலாமே.
இதுலயும் காரம் இருக்கும் பாப்பா, இந்த காரமே நமக்கு போதும். கேரட்டு, பொட்டேட்டோ, பீன்ஸு, இது பம்கின், இது பாட்டில் கார்டு, ஸ்மால் யாம், இது பிரிஞ்சால், இது வந்து ப்ராட் பீன்ஸ். யார் காய் இருக்குதோ
நிறைய காய்க்குது. வெண்டைக்காய் அப்படியே போடலப்பா, இன்னும் அதிகம் போட்டிருப்போம்.
பொங்கல் குழம்புக்கான கலையே வருது. இந்த பம்கினும் அவரைக்காவும் போட்டுருணும் பொங்கல் குழம்புல.
ம் சக்கரவள்ளி கிழங்கு
இருக்குது நம்மகிட்ட, ஆனா அது வந்து கொஞ்சம் சுண்ணி போச்சு. சரி வேக வச்சு கொடுக்குறான் பாவம் பையன், ஈவினிங் பசியில வருவானே, வேக வச்சு தரட்டுமான்னு கேட்டா இல்ல எனக்கு வேணாம்.
எனக்கு அப்போ சாப்பிட பிடிக்கல.
அப்ப இப்ப என்னத்துக்கு கேக்குற?
இப்போ சீத்தாப்பழம் போய் இன்றைக்கி வேண்டாம் சாப்பிட்லாம்.
நேற்று சாப்பிட்டேன்டா சீத்தாப்பழம், எனக்கு சளி பிடிக்கலடா.
ம் ஒரு பழம் ரெண்டு பழம் ஃபுல்லாக சாப்பிட்டா தான் சளி பிடிக்கும். நேற்று எவ்வளோ கொடுத்தேன் உனக்கு? ஆ அவ்வளோ தான் சாப்பிட்ணும் மனுஷன். நான் வந்து சாப்பிட்லாம், நான் வந்து பெரிய மனுஷன். போ. ஏன்டா இதை கட் பண்ணிட்டு இருக்கிறேன்?
இல்லை அதான் சக்கரவள்ளி கிழங்குன்னு பற்றி நான் கூட இவ்வளோ நேரமாக எட்டு போடுறோமே எட்டு போடுறோமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாரு, ம் ஏதோ ஒரு படையை போடுவோம்.
ஓகே, ஒ ஒற்றை படையாக போடணுமா? இன்னும் கொஞ்சம் அவர் போட்டு போட்டுக்கலாமோ?
ம் அப்பையும் மனசார தான் ஒரு பையனுக்கு சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம், போதும் தானே?
போதும் போதும்.
இல்லை குக்கருக்குள்ளே கொண்டு போய் ஃபோனை வச்சுட்டு ஆவி அடிச்சு பிடிச்சிடும் அப்படின்னு இருப்போம். கொண்டு போய் உள்ளே வச்சா அதில் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு விசில் போட்டுக்கலாம்.
ம் ஓகே.
ஏன்னா மற்ற காயெல்லாம் ரொம்ப குழஞ்சி போயிடும். எல்லாம் வெந்துடும் நினைக்கிறேன் ஈவனா. அவ்வளோதான்.
ஆ போதும் போதும்.
ஏம்மா ஏன்டா கத்துற?
இந்த பருப்பு வேற ஊற்றுடா நீ.
ம்
என்ன பண்ண சொல்ல போகலாம், மறந்து போயிருப்பான்.
அது தெரியாம தான் நின்றுட்டு இருக்கான்.
என்ன பண்ண? பருப்பு போடணும். குக்கர் எடு.
ஆ அதுக்கு தான் வந்தேன்.
ம் ம் அப்படியே பிளாங்க் ஆகி நின்றுக்குவோம்.
இல்லை நீ என்னமோ சொன்னியா, அப்புறம் மறந்துட்டோம்.
ம்
நீ இடையில வராம இருந்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லி விடுவேன்.
ம்
நான் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம் ஒரு ஃப்ளோல வந்து எதையாவது ஒரு
என்ன மாரி ஒரு அறிவாளி இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்கடா.
பாத்தியா கிறுக்குங்களா அப்படி பேசிட்டு இருக்கீங்க.
ஸோ
சும்மா விளையாட்டு சொன்னாங்க. நீயும் ரொம்ப புத்திசாலி, கிளவர் பாய். நவுறு இந்த பக்கம் கழுவுன்னு பருப்பு நவுறு அந்த பக்கம்.
தெரியாமல் ஒரு வார்த்தை கேட்பேன், நீ என்ன பேசினா அவனுக்கே தெரியல, அவனே பேசிட்டு இருக்கிறான்.
ரெண்டு டம்ளர் அரிசிக்கு எவனாவது வைப்பானா?
டேய் டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற?
தெரியாம சும்மா வாய் இருக்குது. எவனாவது ரெண்டு நவுண்டு டம்ளர் அரிசிக்கு போய் பத்து லிட்டர் குக்கர் எடுத்து வச்சு நீ சாப்பாடு செய்யின்னு சொல்லுவானா?
ஆ நான் சொல்லுவேன்.
நான் வந்து அப்பையிலேருந்து வந்து ஒரு குட்டி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர் வேணும்டான்னு கேட்டுட்டு இருக்கிறேன்ல. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு அர்ஜென்ட்டுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அது யூஸ் ஆகும் கீர்த்தி அப்படின்னு.
இதுதான் குட்டி குட்டி குக்கர் வச்சா இருக்குதுங்க பாருதா.
இப்போ அதில் பருப்பு போடுறல பைத்தியம்.
பேர் எதுக்கு போகிற சாப்பாடு வைக்கணும்ல. சரி சரி ஓகே சரி சரி சரி.
வெளுத்து விட்ற போறோம். அப்படி கரண்டி அப்படி பழுக்கு பழுக்க வச்சு வெளுத்து போறோம்.
இங்கே பாடுறா, என்னை அடிக்கிற வேலை திட்டுற வேலை வச்சுக்கிட்டு நெச்சிக்கவேன்.
ஆ சரி, என்ன பண்ணுவ?
எதுவும் பண்ண மாட்டேன், அப்படியே தான் பேசிட்டு போக மாட்டேன்.
போ. நீ கோவப்பட்டாலும் எனக்கு சிரிப்பு தான் வரும், போந்தாங்க. ஆனா நான் தான் டெரர் பீஸ், ஏன் தெரியுமா?
ஏன் தெரியுமா?
நான் கோவமா திட்டணும்னா நீ பயந்துக்குவ, ஐயோ போச்சுடா பத்திரகாளி வந்துட்டாடா அப்படின்னு பிச்சுட்டு போடுவியா இல்லையா?
நீ எல்லா பொண்டாட்டிங்களும் அப்படித்தான். எல்லா பொண்டாட்டினா அவங்கவுங்களோட பொண்டாட்டிங்க.
சரி, அவங்க அவங்க
சரி, அடுத்து நீ அதுக்கு தான் வரும்னு தெரியும்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கூட நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி இல்ல ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருக்கிறீங்க அப்படிலாம் சொல்றாங்களா? பையன் ஏதாவது ஒண்ணு பண்ணி விடுவான், எங்கேயாவது கூட்டி எதையாவது உடச்சு விடுவானா, பிச்சுட்டு ஓடிட்டு இருப்பான்.
ம்
என்னடா எட்டி பார்த்தா அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும், ஓ இவன் இதை பண்ணிட்டான்.
அந்த ஒரு பொருள் நான் உடச்சிப்புனா அதுக்கு நான் வாங்கி தரணும். நீ உடைச்சாலும் அதுக்கு நான் தான் வாங்கி தரணும்.
ஆமா ஆமா, நான் உடைச்சா தெரியாம உடைப்பேன், நீ எல்லாம் வேணும்னே ஏதாச்சும் தம்பி உடஞ்சு போயிரும்னு சொல்லுவேன், அப்பதான் உடைப்பான்.
இது ஆமாவா? உடைப்பேன். Cumin seeds, cumin seeds, cumin seeds.
டேய் கும்மியும் இல்லடா, cumin.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
டேய் பருப்புடா அது.
நான் கிண்டி விட்றேன். நான் கியூட்டி போய் நீ சாக்கு போய் நீத்தோம்.
யாரு?
டேய் இவன் வேறு ஸ்டக் ஆகி போயிட்டான்.
அவ்வளோதான். எனக்கு கால் வலிக்கு தம்பி, இந்த பாத்திரத்தை கழுவிடுறியா ப்ளீஸ்? ப்ளீஸ் மாமா, என் சொல்ல குட்டி மாமா இல்லை, நண்டே நண்டு. இந்த ஒன்று அது ஒன்று. ஓகே ப்ளீஸ் அதை வாஷ் பண்ணிடு.
இப்படி சொல்லி ஏமாத்திட்டு போயிடறான்டா. சரி போ,
சொல்ல குட்டி மாமா, என் சொல்ல குட்டி மாமா.
சரி சரி போ. ஏமாத்துக்காரன் இவ்வளோ பூ கட்டிவிட்டு வைக்க வேலை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இருக்கிறான்.
காலையிலேருந்து நினச்சிட்டு இருந்தேன்டா கொஞ்சம் எடுத்து வைக்கலான்னு.
கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் எடுத்து வைப்பா.
இவ்வளோ பூலாம் வைக்கிறதுக்கு என் மண்டையில முடியல. ஆல்ரெடி அங்கே முடியல எனக்கு ரொம்ப ஹேர் ஃபால்.
உன் முடியை விட பூ அதிகமாகுதோ?
ஆமாம்ல.
ம்
ஐயோ இதெல்லாம் பெரிய பெரிய பூவா இருக்கு, என் மண்டையில முடியே இல்லடா. இது எங்கடா உனக்கு போய் சொல்லுவேன்?
உன் தவிர முடியாது நைஸாக இருக்குமா, வலிக்கிட்டு போயிருமா? ம்
பூ இப்போ வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் டுபுக்குன்னு பிடிங்கிட்டு விழுந்துரும்.
ம் டுபுக்குன்னு விழுவுமா?
ம்
நீ ஒரு டுபுக்குன்னு சொல்லி புட்டு விழுவுமா? ஏங்கப்பா பல வித்தைகளை கையில் வச்சுக்கிறதா என்ன?
ஆ தலைவலிக்குதுடா.
இப்போ தானே வைக்கவே ஆரம்பிச்சுக்கிற எப்போ
வெயிட் ஆகுது, வெயிட் ஆகுதுல்ல. சீரியல் ஆக்ட்ரஸ்லாம் வச்சுட்டு இருப்போம் தெரியுமா?
அப்போ அவங்களாம் வந்து மனுஷங்க இல்லையா?
ஏ அவங்க டம்மி பூ வைப்பாங்கடா, ஒரிஜினல் பூ இவ்வளோ வெயிட்டா யாராவது வைப்பாங்களா?
நம்பி போ,
இவ இவ்வளோலாம் யாரும் வச்சிட்டு இருக்க மாட்டாங்க.
நடந்தாங்க
நீ ஏதோ கேட்டியங்கிறது வச்சு கட்டி இருக்கிற இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எடுத்து போடு. அப்படியே போய் ரோட்டில் நடந்து போகணும்னு வச்சுக்குவேன். ஐயோ இந்த பொண்ணுக்கு என்னமோ ஆகி போச்சுட்டு அப்படின்னு நினைப்பீங்க.
முறைச்சிக்கிட்டே போகணும். ம் ம் சூப்பராக இருக்குது.
அப்படி இருக்கு. இது இது என்னோட ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா உனக்கு?
ஆ சூப்பராக இருக்குது. இப்போ தான் டிஃப்ரெண்ட்.
தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரியும்.
ஆக்சுவலி நான் ஹேர் கட் பண்ணிட்டேன். ஹேர் கட் பண்ணிட்டு அப்புறம் ஹேர் கலர் பண்ணிட்டேன். ஹேர் கலர் பண்ண ஷார்ட்ஸ் வந்து இந்த வீடியோக்கு முன்னாடியே வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
முன்னாடியோ பின்னாடியோ வரும்,
வந்து முன்னாடியே வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன்.
பார்க்கலாம்.
தெரியல, எடிட் பண்ணி போட்டால் தான் வரும். ஏன்டா
திரும்புங்க. ஏன்டா பூ எடுத்த மாட்டேன்?
டேய், அது பயங்கர வெயிட்டாக வரும்.
பூ வைக்கிறது உனக்கு வந்து சோம்பேறித்தனமாடா?
உனக்கு வச்சு விட்டுமா, மண்டை மேலே ஒரு மண்டை உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த பாதி பூ இருக்குல்ல, அது உனக்கு வச்சு விட்றேன்.
ஆ ஆ
நீ எவ்வளோ நேரம் வந்து அந்த முடியெல்லாம் பிடிச்சி இழுத்து பிடிச்சி எப்படி உக்காந்துட்டுன்னு உனக்கு தெரியும்.
பூ வாங்கி கொடுத்தா தலை நிறையா வாங்கி கொடுத்தாலும் வைக்க மாட்டேங்கிறான். வாங்கி கொடுக்கலனாலும் ஏன் வாங்கி கொடுக்கலன்னு பேசுகிறான். என்னடா பண்ணுறது உன்னை?
அப்படித்தான்டா பண்ணுவேன், அப்படித்தான்டா பண்ணுவேன்.
எப்படி
எந்த காயிலேருந்து வருதுன்னு தெரியல, ஆனா அந்த பொங்கல் குழம்போட வாசம் வந்துருது.
எல்லா காய்
புளிய வடிக்க கூட தெரியல, வந்துட்டான். நூறு நான் பண்றேன்னு வந்தான். பாதி புளியெல்லாம் உள்ள உளுந்து போச்சு. இப்போ வந்து அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கிறேன். பார்த்துட்டு நான்
லைட்டாக உப்பு வரைதான் செக் பண்ணேன்.
ம் நிஜமாவா
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் பருப்பு குழம்பும் இல்லாமல், ஒரு கார குழம்பும் இல்லாமல், ஒரு கூட்டு குழம்பும் இல்லாமல், ஒரு டிஃப்ரெண்டான வந்து
பொங்கல் குழம்புன்னு சொல்லு.
டிஃப்ரெண்டாக ஒரு பொங்கல் குழம்பு மாரி இருக்குது. கொஞ்சம் பொங்கல் குழம்பு தானே
பானையே காட்டுவான். தூக்கம் வந்துருச்சா? தூக்கத்துல வளர்ந்துட்டு இருக்கிறியோ?
போகலாம்ல. நாம் ஒன்று பண்ணலாமா? கொஞ்சம் குழம்பு கொண்டு போய் கீழே வீட்டில் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு தரலாமா?
என்னடா சூப்பரா இருக்குது. ஏன்? ஏன்னா அவங்க வீட்டுல கறி குழம்பு. ஆளு மூஞ்சி பேரு. சீரக சம்பா ரைஸ் இருக்குது, அதை அப்படியே வச்சு பச்சரிசி சாப்பாடு மாதிரி பண்ணிடலாம்னு நினச்சோம். ஆனால் கடைசி நிமிஷத்துல சாப்பாடு இல்லை, அந்த அரிசி இல்லாமல் போச்சு. பொங்கல் சாப்பாடு கிடையாது, நார்மல் சாப்பாடு தான். போதும் போதும் போதும்டா, என்னடா ஊற்றிட்டே இருக்கு. காலையிலேருந்து இதை தான் பாடிட்டு இருக்கிறோம். இந்த பொங்கல் குழம்பு எப்படி வச்சாலும் நல்லா இருக்குது, அதேதான் எப்படின்னு தெரியல.
எல்லா வெஜிடபிளும் போகிறோம்ல,
அது எதையாவது ஒன்று டேஸ்ட் கொடுத்துருதுல்ல.
டேஸ்ட் கொடுத்துருது. இதில் என்ன ஒரு மிஸ்ஸிங்னா கரும்பு இல்லை எங்களுக்கு.
ஆமா, நான் ரொம்ப ஆசைப்பட்டு தேடினேன். நாளைக்கு நாளைக்கு இல்லை நான் எப்பயாச்சும் கரும்பு இங்கே கிடச்சிச்சின்னா அந்த வீடியோவை எடுத்து இந்த விளாக் கூட ஆட் பண்ணி போட்டுருவேன். கியூட்டா அழகா இருக்கிற, செம்மையா இருக்கிற தம்பி.
ஏன்டா தலையில் போட்டு விட்டு என்னடா
பாரு மிரர்ல பாரு, சுட்டி கீர்த்தி வாசன் மாதிரி இருக்கிறியா? அதான் கியூட் பையனா இருக்கிற நீ, அழகு குட்டி செல்லம்.
ஓ
சரி வா, நம்ம பொங்கல் ஷாப்பிங் போகலாம்.
பொங்கல் ஷாப்பிங்கா?
எஸ், கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது, எது எடுக்கலாம் அப்படின்னுட்டு மைண்டு டபுள் மைண்டடாக இருக்குது. சாரீ எடுக்கலாமா, ஆஃப் சாரீ எடுக்கலாமா, இல்லை எப்பயும் போல் ஒரு கவுன் எடுத்து போட்டுட்டு திட்டலாமா அப்படின்னு பார்க்குறேன்.
Okay
Okay, let start the shopping.
நீ சரி சரி இங்கே பாரு இங்கே பாரு, ஆட்டம் பாட்டத்தை நிறுத்த சொல்கிறது கேளு.
Shopping போக போகிறேன், ஷாப்பிங் போக போகிறேன், ஷாப்பிங் போக போகிறேன். என்ன
நீ எப்படின்னு நாலு நாளைக்கு தொலைக்கிட்டு இருக்க போகிற, ஒரே நாள் எடுக்க போகிற படத்தில் நீ. ஆ
வெறும் சாரீ மட்டும் தான், ஆஃப் சாரீலாம் இருக்காதான்.
உடனே அடி துரத்தி விட்டாங்க ஆட்டங்குது. நான் இல்லையா? வா, உனக்கு கிடைக்காது சொன்னேன்ல.
கொஞ்சம் டல்லாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருந்தால் நல்லா இருக்குமோ. ம்,
ம்
ஆனால்
நல்லா தான் இருக்கும். உங்கள் தான் பல்பு வந்துட்டு இருக்குது.
சிப்ஸும் வாங்கிட்டோமே.
டேய் போய் நாலு கடையும் தொல்லணும்ல, ஏதோ எடுத்தியா? எது
கலெக்ஷன் இருந்தாதான் பிடிச்சாதான் எடுக்க முடியும்.
இப்போ கடைசி
போற கடையிலலாம் ஒவ்வொன்று எடுத்துட்டு வர முடியுமா?
கடைசியாக போன கடை கடையில் கலெக்ஷனே இல்லையா?
அதுல வந்து அஞ்சு அஞ்சு ஆஃப் சாரி தான் வச்சிருந்தோம்.
சரி, ஆஃப் சரி.
அதுல ஒன்று எடுக்க சொல்றோம், எப்படி எடுக்கலாம்? சரி ஓகே, நாளைக்கு நம்ம பினியா போக போறோம்.
மறுபடியா?
ஆமா, அங்க நிறைய கலெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். ஷாப்பிங் பண்றோம் அப்படின்னா டக்குன்னுலாம் பார்த்தோன்னே வாங்கக்கூடாது இல்லையா?
ம்
ஒரு அஞ்சாறு கடைக்கு போயிட்டு ப்ரைஸ்லாம் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு, அதனால அதனால இப்போ வந்து முடிவு நான் அப்புறமேட்டு கொஞ்சம் லேட்டாக எடுக்கலாம், நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன்.
சரி ஓகே. இப்போ முடிவுக்கு வந்துட்டேன்.
ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து சாரீ எடுக்கணும், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், அதுக்கான ஆக்சசரிஸ்லாம் வாங்கணும், அது பெரிய வேலை.
ம் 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 ஓகே.
ஆனால் நீ என்ன பண்ணுவ, பொங்கலுக்கு ஒரு நாள் முன்னாடி இல்லை பொங்கல் அன்னைக்கே போய் ஒரு மெரூன் கலர் சொக்காயும் ஒரு வேஷ்டி வெள்ளை வச்சு எடுத்துட்டு வந்துடுவேன்.
ம்
அவ்வளோதான் பொங்கல் ஒன்று முடிஞ்சு போச்சு. அப்படி நான் பண்ண முடியாது. We can do like that. First என்ன பண்ணலாமா?
ம்
நாங்களும் ரொம்ப நிறைய கடையில போய் அலைஞ்சி திரிஞ்சு கடுப்பாயி ஒரு வழியா வாங்கிட்டு வந்துட்டோம். This is half saree. இது வந்து செமி ஸ்டிச்சுடு, நம்ம வந்து ஃபுல்லாக அப்புறமேட்டு தான் ஸ்டிச் பண்ணணும். இது வந்து டார்க் க்ரீன் தாவணி. என்கிட்ட க்ரீன் கலரே இல்லை, அதனால சரி ஓகே இது ட்ரெடிஷ்னல் வேர், இதுக்கெல்லாம் இந்த மாதிரி பச்சை கலர் மஞ்சள் கலர் தாவணி போட்டு தீபாவளி வந்து வீட்டுக்கு. இந்த பிளவுஸ் நான் எப்போ கொடுத்து எப்போ ஸ்டிச் பண்ண போறேன்னு தெரியல. திடீர்னு பார்த்தோன்னா ஒரு சாரீ சூப்பராக இருந்துச்சா. இது வந்து விஜய் அம்மாவுக்கு, சாரி கீர்த்தியோட அம்மாவுக்கு, that's my மாமியார். ஆக்சுவலி நாங்கள் வேற பிளான்ல இருந்த ஊருக்கு போயிட்டு அப்புறமேட்டுக்கு அங்கேயே போய் எடுத்துக்கலாம், நம்ம ஊரில் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும் ப்ரைஸு. இருந்தாலும் எங்கள் ரெண்டு பேருக்கு இதை பார்த்தோன்னு பிடிச்சிருச்சா. கீர்த்தி இது விஜய் அம்மாவுக்கு எடுக்கலாமான்னு கேட்டேன். ஆ சரி எடுக்கலாமே அப்படின்னு. ஏன்னா கீர்த்திக்கு இதை பார்த்தோன்னு பிடிச்சிருச்சு இந்த கலரு, கொஞ்சம் கோல்டு வித்து இது என்னது பிங்க், டார்க் பிங்க்.
ம் பிங்க்கு. ம் கருமண்டம் தேடிக்கிட்டே இருக்கிறோம், இன்னும் கிடைக்கல.
இந்த இந்த விளாக் ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்னைக்கு முடிய போகுதுன்னு எங்களுக்கே தெரியலவா.
ஒருத்தன் பைத்தியமாக பிடிச்சிக்கிச்சே போட்டு சுற்றி இருக்கிறான். டேய் என்னடா பண்ணிட்டுக்கிற?
நல்லா இருக்காடா?
நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்
ஐயோ
லென்த்து தான் கொஞ்சம் அதிகமாக தைச்சிட்டாங்க. அந்த விஜயகாந்துக்கு கை கொஞ்சம் இறக்கமாங்க, வளர்ற பையன் கொஞ்சம் இறக்கமாங்க மாதிரி.
இல்லடா இல்லடா, இது இன்னும் ஸ்டிச் பண்ணணும்டா. இங்க ஃபோல்ட் பண்ணி அப்புறம் இங்க ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். இதுல பாதி பார்டர் இருந்தாலும் கூட ஓகே தானே? இங்க பாரு, இது ரொம்ப பெரிய பார்டரா இருக்கு.
ம் ம் நல்லாயிருக்கும். ம்
நமக்கு ஒரு டிசைன் இருக்கிறாங்கல்ல, மேடம் டிசைன்.
ம் ம்
அழகழகாய் அற்புதமாய் அழகழகாய். அது வந்து ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காக ரெண்டு லெகின் வாங்கணும். Black and white ankle legging. பழைய லெகின்லாம் ரொம்ப இதாகி போச்சா. என்னோட மம்மிக்கும் என்னோட பாட்டிக்கும் இப்போ போய் எடுத்துகிட்டு வந்தேன். இந்த சாரி நல்லா இருக்கா? இது வந்து எங்கள் பாட்டிக்கே, ஆனால் அவங்களுக்கு கலர்லாம் பிடிக்குதா என்னன்னே எனக்கு தெரியல. இந்த மாதிரி பிரைட்.
நீ வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க கூட.
அப்புறம் எங்கள் மம்மிக்கு, எனக்கு நல்லாவே தெரியும், எங்கள் மம்மிக்கு பிரைட் கலர்ஸ் பிடிக்காது. நல்லா சாஃப்டாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி இருக்கணும். இது கீர்த்தியோட மம்மிக்கும் டேடிக்கும். இதுவும் ஃபோர் ஹண்ட்ரடு, இதுவும் ஃபோர் ஹண்ட்ரட். பொங்கலுக்கு சொட்டரும் எடுத்தாச்சு.
ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் வேஷ்டி எடுக்கணும் கீர்த்தியோட டேடிக்கு. எங்கள் அப்பாவுக்கு என்ன ஷர்ட் எடுக்கிறது? எங்கள் அப்பாவுக்கு கலர் ஷர்ட்டும் போடுவார், ஒயிட் ஷர்ட்டும் போடுவார். என்ன எடுக்கலாம்?
ஒயிட்டு தான் எடுக்கணும்.
டெய்லி ஈவினிங்கு கடைக்கு போகிறது வாங்குறது போகிறது வாங்குறது இந்த இதே வேலையாக தான் இருக்கிறோம் ஒன் வீக்காக.
சரி ஓகே,
இந்த விளாக்ல நிறைய விஷயம் வராதுன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அடுத்த விளாக்ல வரும், இல்லைன்னா ஷார்ட்டில் நாங்கள் போட்டிருப்போம். என்ன பண்ண போகிறோன்னு தெரியல.
சூப்பராக இருக்குது. ஆட்டம் ஆடுறனுக்கு.
ஏய் ரொம்ப நல்லா இருக்குடா.
ம் க்யூட்டாக தான் இருக்கிறேன். நல்லா கூட்டி செல்லம் தான் போ நீ. ம் ஒரே ஜாலி தான்.
இது ப்ளீட்ஸே வர மாட்டேங்குது. இருந்தாலும் இப்போதான் நான் வந்து பெண்ணாவே உணர்றேன்.
ம்
பூப்பறிக்க நீயும் போகாதே உன்னை பார்த்தாலே கத்தி தந்தையடி தன்னானி தன்னானி.
ம் ம்
கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நான் ஆஃப் சாரி கட்டியிருக்கேன் தெரியுமா?
ம்
ஒரு டென்த்து படிக்கும் போது லாஸ்ட்டாக ஆஃப் சாரி கட்டினேன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன கொஞ்சம் பெரிய பிள்ளையாகி போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லை நான் அப்போ வந்து அப்போலாம் ரொம்ப ஒல்லி சின்ன பிள்ளையா இருப்பேன்.
ம்
தாவணி கட்டினா என்ன சொல்றது, அந்த ஷேப்பே வராது, நல்லாவே இருக்காது பார்க்கறதுக்கு. இப்போ கொஞ்சம் குண்டு பூ குண்டு பூசணி ஆகிட்டேனா. I'm really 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 very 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 happy. Super super super, I am happy happy. உனக்கு ஷர்ட்டும் தோத்தியும் எப்படி எடுக்கலாம்? க்ரீன் கலர் தோத்தி எடுத்துக்கிறியா? சார் இல்லை க்ரீன் கலர் ஷர்ட் இல்லை சார் க்ரீன் கலர் ஷர்ட் எடுத்துக்கிறியா?
க்ரீன் கலர் தோத்தியா? பார்ப்போம் பார்ப்போம் ட்ரெஸ்.
அப்போ தானே எனக்கு மேட்சிங்காக இருக்கும். இல்லைனா உனக்கு என்ன கலர் பிடிச்சிக்கோ அதை எடுத்துக்கோ. மிஸ் மேட்ச் பண்ணுறது தான் இப்போ கப்புள் கோல்ஸ்.
ம் போய் பத்தரை மணிக்கு போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறான்.
ஆஃப் சாரி நான் எடுத்ததே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ம்
ஆனால் இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு நைன் ஹண்ட்ரட் வாங்கி பிடிச்சி அந்த ஆண்டி. நல்லா ஸ்டிச்சிங் குவாலிட்டி நல்லா இருக்கு.
ம்
பட் இருந்தாலும் இந்த ப்ளவுஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஜாஸ்தி.
ரேட் அதிகம் அப்படின்னு தான் தோணுது.
ஆஃப் சாரிக்கு லெஹங்காவுக்கு அதுக்கெல்லாம் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. முன்ன பின்ன பண்ணியிருந்தா தானே தெரியும். ஸ்கர்ட்டுக்கு ஹூக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒன்று வைக்க சொல்லி அதுக்கப்புறம் இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டில் எனக்கு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாத்தையும் பிரித்து விட்டு மறுபடியும் ஸ்டிச் பண்ண விட்டு ஒரு கொடுமை பண்ணி விட்டுட்டு வந்துட்டேன். பாவம். எத்தனை எயிட் தேர்ட்டிக்கு போனோம்னு நினைக்கிறேன், நைன் தேர்ட்டி வரைக்கும் அது வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்க. ஆல்ரெடி நாங்கள் வேறு டைலர்ட்டு ஸ்டிச் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருந்தேன் நம்ம பழைய டைலர்கிட்ட. ஆனால் பிரின்சஸ் கட்டுங்கிறதுனால ஃபைவ் ஹண்ட்ரட் சொன்னிச்சு. அது ஏமாற்றி பிடிச்சோன்னு நினைக்கிறேன். டிசைனர்லாம் கிடையாது, இவங்களும் நார்மல் டெய்லர் தான். ஆனால் பேர் மட்டும் டிசைனர்னு போட்டுருக்காங்க. இதோட இந்த விளாகை வந்து நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு நாளாக எடுத்துட்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன். ஊருக்கு போகிற வரைக்குமே எடுப்போம். ஏன்னா ஊருக்கு போகும்போதும் ஒரு வேலை இருக்குது. இன்னும் கீர்த்திக்கு ஷர்ட் எடுக்கணும், எங்கள் அப்பாவுக்கு எடுக்கணும், கீர்த்தியோட அப்பாவுக்கு எடுக்கணும், என்னோட தாத்தாவுக்கு எடுக்கணும்.
ஓகே,
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீர்த்தி சாமி விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.
பை.
பாய்.